கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறேன், அதை பார்த்துக்கோங்க. எடுத்த உடனே கத்திரிக்காய், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும்.
என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த அரிசிமா, பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டும் கழுவி கழுவி காய வச்சுருக்கேன். இட்லிக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு மிஷினில் கொடுத்து ரவையாக உடச்சி வச்சுக்கிட்டு கரைச்சி வைக்கலான்னு காய வச்சுருக்கேன். இட்லி தோசைக்கு எல்லாமே உளுந்து அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி கரைச்சி வச்சுட்டு தோசை சுடுறது, இட்லி சுடலாம்.
Okay okay.
உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி இருக்குது. எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், சாம்பார் வெங்காயம் போடணும். இருக்கணும்
இருங்க இருங்க.
அப்படியே கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்கணும். இந்த கருவேப்பிலையெல்லாம் செடியிலேருந்து பறித்து போட்டிருக்கேன். இது எங்கள் ஊரில் மட்டன் குழம்புக்கு செய்வாங்க. அதுதான் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். வெஜிடேரியன் தான், ஆனால் மட்டன் குழம்புக்கு சைட் டிஷ்ஷு சூப்பராக இருக்கும்.
இந்த கத்திரிக்காயிலே உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டீங்க.
எல்லாம் போட்டாச்சு, அவ்வளோதான். ஏன்னா போட வேண்டியதே இல்லை. ஆனால் பத்தலைன்னா தேவைன்னா நீங்கள் போட்டுக்கணும், தேவைக்கேற்ப தான். கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், தேங்காய் நல்லா நிறையா போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். தேங்காய் பொரியல்
கத்திரிக்காய் தேங்காய் பொரியல் என்னம்மா?
ஆ, கத்திரிக்காய் தேங்காய் பொரியல் அவ்வளோதான். சாப்பிட்டு பாரு. கத்திரிக்காய் செஞ்சு முடிச்சா முதல்ல சொல்லவா?
இல்லை இல்லை, இப்போ மட்டும் சொல்லுங்கள். இதை
கத்திரிக்காய் கத்திரிக்காய் செஞ்சு முடிச்சாச்சு.
தரையில இருக்க சீப்பல்
நீங்கள் இது Sree Lakshmi சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
channel
என்ன நான் சொல்லுவேன்?
போதும் போதும். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. அத்தம்மா எப்பயும் நல்லா சமைப்பாங்க, நல்லா இருக்கு.
ஓகே.
நீ சாப்பிட்டு பாரு.
A1 Super.
ah.